இந்த மாதம் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுக்கிற ஒரு மாதமாய் அமைவதாக. இந்த மாதம் நாம் போகிற இடத்திலும் வருகிற இடத்திலையும் கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை இந்த மாதம் வெற்றியாய் நடத்த போகிறது. நாம் நெடுநாட்களாய் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு கைகூடி வர பண்ணுவாராக. கர்த்தர் இந்த மாதத்திலே எங்கேயாவது ஒரு 3 இடத்திலேயாவது நம்முடைய பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவாராக. இந்த மாதம் நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமாய் இருந்தாலும் அந்த ஆயுதம் முறிந்து விழுகிறதை நம்முடைய கண்கள் இந்த மாதம் பார்ப்பதாக. நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி அவர்கள் கண்களுக்கு முன்பாக இந்த மாதம் நம்மை மேன்மைப்படுத்துவாராக. இந்த மாதம் ஆண்டவர் நம்மை வெற்றியாய் நடத்த போகிறதற்காக எல்லாரும் கரங்களை தட்டி அந்த தேவாதி தேவனுக்கு இந்த மாதம் அவருடைய பொக்கிஷ சாலை எனக்காக திறக்க போகிறது.